என்னங்க, இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்ங்க. நினைச்சதெல்லாம் நடக்கும். நல்லா வேண்டிக்கங்க.
அப்படியா? அம்மா, பூசாரி யாரையுமே காணுமே.
எங்கேயாவது வெளியில போயிருப்பாரு, இப்ப வந்துருவாரு.
சரி சரி, நம்ம இருந்து கும்பிட்டு போலாம்.
ஆத்தாவும் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு. அடி அலங்காரி அருள் சுபதேவி, எங்கள் வாழ்வை காக்கும் மாரியம்மாவே.
மங்களம் குலுங்கும் எங்கள் குங்குமத்து நாயகிக்கு மஞ்சள் நீர் எடுத்து வந்தோம்.
மணக்கும் புது மல்லியப்பு தொடுத்து வந்தோம்.
தங்கமே உன் பூமணக்கும் அங்கமெல்லாம் பூசிடத்தான் சந்தனமும் குழைச்சு வந்தோம். தாயே உன் சன்னதியை தேடி வந்தோம்.
அடி அலங்காரி அருள் சுபதேவி, எங்கள் வாழ்வை காக்கும் ஆலயம்மாவே. ஆத்தாவுன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு.
முன் வந்து திடீரென தோன்றினாள்.
தோன்றினதும் சொல்லுகின்றாள்.
என்ன சொன்னாள்?
அத்தான் எதிர் வந்த செட்டியை கண்டு இசக்கி மனம் மகிழ்ந்து, இனி கட்டி கட்டி என்று ஆடினாளே.
இசக்கி மனம் மகிழ்ந்து
இனி கட்டி கட்டி என்று ஆடினாளே.
மனசால நான் நினைச்ச மகராசன் வேண்டும் அம்மா, கையேந்தி கேட்டு நின்றேன் கண் கொண்டு பாரும் அம்மா. ஆசை வச்ச பொண்ணு மனசு ஆத்தா உனக்கு தெரியாதா? ஆள கொல்லும் ஆபத்து உன் அன்பால் தாயே விலகாதா? சொல்லுக்குள்ள தேனை வச்சு நெஞ்சுக்குள்ள நெஞ்ச வச்ச வஞ்சகத்தை தடுத்து விடு, கொடுமைகளை வாழெடுத்து அறுத்து விடு. அன்பிருக்கும் உள்ளத்துக்கு வந்திருக்கும் துன்பமதை அம்மானே மாற்றி விடு. அண்ணாமன் விடு, அண்ணாமன் கண்ணால பார்த்து விடு.
அடி அலங்காரி அருள் சுபதேவி, எங்கள் வாழ்வை காக்கும் ஆலயமாவே.
ஆத்தாவும் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு.
வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நம்பி வந்த பக்தனுக்கு துன்பம் என்றும் இல்லை என்ற நம்பிக்கை தர வேண்டும். தாயே நீ நல்ல பதில் சொல்ல வேண்டும்.
ஆன்மீக அன்பு உள்ளங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நம்ம ஆத்தா கதையை பாட வாய்ப்பளித்திருக்கிறார்கள்.
என்ன கதை அம்மா? நம்ம ஆத்தா கதை.
அடி அலங்காரி அருள் சுபதேவி எங்கள் வாழ்வை காக்கும் ஆலயம்மாவே.
ஆத்தாவும் கோவிலிலே அலங்கார வாசலிலே
ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு. அடி அலங்காரி அருள் சுபதேவி எங்கள் வாழ்வை காக்கும் மாரியம்மாவே. ஆத்தாவும் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு.
கொடுத்து எல்லா மக்களுக்கும் செய்கின்ற தொழிலெல்லாம் மென்மேலும் பெருகி உன்னுடைய ஒவ்வொரு வருஷமும் பத்திராளி கொடைனாலும் சரி, எசக்கியம்மா கொடைனாலும் சரி, வரும்போது ஒரு சந்தோஷத்தோட வர்ற அளவுக்கு நீதான் தான் ஒரு செல்வா கொடுக்கணும்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
6 விழ 100 குத்தம் அறியாம செஞ்சாலும் உன் மக்கள் எங்க இருந்தாலும் நீ தலைமாட காத்து கொடுத்து ஏமமும் சாமமும் உங்களுக்கு பனி போல வந்த மழை போல வந்தாலும் பனி போல விலகி செம்பு முறியாம சுளிக்காத்து வீசாம அட்டம் சுளிக்காம அசகாத்து வீசாம உன்னுடைய எல்லைக்கு வருஷம் விட்டு ஒரு வருஷம் வந்துகிட்டு இருந்தாயே.
இருந்தாலும் ஆமாம்மா. ஆமையா. ஆமா சாமி.
எல்லா மக்களும் சிரிச்சமோமா நான் பார்க்கணும் அவங்களுக்கு எந்த கவலை இருந்தாலும் அவ கவலையெல்லாம் நீ நீக்கி, நோய் நொடி இருந்தாலும் நோயை நீக்கி, உன்னுடைய வாசல்ல எத்தனை பேரை குழந்தை இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு அத்தனை குழந்தை செல்வம் கொடுத்து எல்லா மக்களையும் வாழ வைதாயே.
இருக்கணும். ஆமா சாமி. ஆமா. ஆமையா.
அதே போல நாங்க 6 பேர் உன்னை நம்பி வந்திருக்கோம்.
சொந்தமுள்ள வாழ்க்கை.